கீழே சுருள் வடிவில் ஒரு எண் தொடர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் எத்தனை முறை ஓர் எண் மூன்று முறை தொடர்ச்சியாக வந்துள்ளது என கண்டுபிடி. இங்க அம்புக்குறிகள் போற திசையில தான் நம்ம எண்களை பார்த்துட்டே போகணும். முதல்ல பார்த்துட்டே வாங்க. இங்க ஏழு அப்படிங்கிறது ஆறு முறை வந்திருக்கு. இதை நம்ம மூணு மூணா பிரிச்சோனா நான்கு முறை நம்ம கணக்குல எடுத்துக்க முடியும். அடுத்ததா எட்டு நான்கு முறை வந்திருக்கு. முதல் மூன்று எட்டை ஒன்னாவும் அடுத்த மூன்று எட்டை ரெண்டாவது முறையா வச்சுக்கிட்டா ரெண்டு தடவை கணக்குல எடுத்துக்க முடியும். அடுத்ததா அதே மாதிரி மீண்டும் நான்கு எட்டுகள் தொடர்ந்து வந்திருக்கு. இதை நம்ம மூணு மூணா பிரிச்சோனா எண்ணிக்கையில ரெண்டா சேர்த்துக்கலாம். அடுத்ததா மூன்று எட்டுகள் தொடர்ந்து வந்திருக்கு. அடுத்ததா அப்போ ஒன்பது முறை ஒரே எண் தொடர்ந்து வந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. கீழே சுருள் வடிவில் ஒரு எழுத்து தொடர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் ஏ ஏ பி எனும் அமைப்பு எத்தனை முறை வந்துள்ளது என கண்டுபிடி. இங்க நமக்கு ஒரு குறிப்பிட்ட எழுத்து அமைப்பு கொடுத்துட்டாங்க. அது எந்தெந்த இடங்கள்ல இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இங்க அம்புக்குறி போற திசையில தான் நம்ம எழுத்துக்களை பார்த்துட்டே போகணும். அப்படியே பார்த்துட்டு போனோம்னா ஏ ஏ பி ஒரு தடவை வந்திருக்கு. அடுத்ததா ரெண்டாவது முறை, அடுத்ததா மூணாவது முறை, அடுத்ததா நான்காவது முறை, அடுத்ததா ஐந்தாவது முறை. அப்ப மொத்தம் ஐந்து முறை ஏ ஏ பி வந்திருக்கு. அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. கீழே சுருள் வடிவில் ஒரு எழுத்து தொடர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் எத்தனை எழுத்துக்களின் இடமதிப்பு பத்திற்கும் இருபதிற்கும் இடையில் ஒரு பகா எண்ணாக அமைந்துள்ளது என கண்டுபிடி. இங்க நமக்கு எழுத்துக்களோட இடமதிப்பு தெரிஞ்சிருக்கிறது அவசியம். அப்பதான் நம்ம இதுக்கான விடைய ஈஸியா கண்டுபிடிக்க முடியும்.
இங்க எழுத்துக்களோட இடமதிப்பு பத்துக்கும் இருபதுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பகா எண் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. பத்துக்கும் இருபதுக்கும் இடையில இருக்கக்கூடிய பகா எண்கள் பதினொன்னு, பதிமூணு, பதினேழு, பத்தொன்பது. அப்ப இந்த இடமதிப்புகள்ல இருக்கக்கூடிய எழுத்துக்களை நமக்கு கண்டுபிடிச்சாலே போதும். பதினோராவது இடத்துல கே, பதிமூணாவது இடத்துல எம், பதினேழாவது இடத்துல கியூ, பத்தொன்பதாவது இடத்துல எஸ். இந்த நான்கு எழுத்துக்களும் எங்கெங்க இருக்குன்னு நம்ம பார்த்தா விடை கிடைச்சிரும். முதல்ல பாருங்க, ரெண்டு எஸ் இருக்கு, அடுத்ததா ஒரு கியூ இருக்கு, அடுத்து ஒரு கே, எம், கே, கியூ. மொத்தம் ஏழு இடங்கள்ல இது இருக்கு. அப்ப ஆப்ஷன் சி ஏழு தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. கீழே சுருள் வடிவில் ஒரு எழுத்து தொடர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் எத்தனை எழுத்துக்களின் இடமதிப்பு பத்திற்கும் பதினைந்திற்கும் இடையில் அமைந்துள்ளன என கண்டுபிடி. இங்க அம்புக்குறி போற திசையில தான் நம்ம எழுத்துக்களை பார்த்துட்டே போனோம். ஆங்கில எழுத்துக்கள்ல பத்துக்கும் பதினஞ்சுக்கும் இடையில இருக்கக்கூடிய எழுத்துக்கள் பாருங்க. கே பதினொன்னு, எல் பனிரெண்டு, எம் பதிமூணு, என் பதினான்கு. இங்க பத்துக்கும் பதினஞ்சுக்கும் இடையில அப்படின்னு சொல்லியிருக்கனால நம்ம அந்த பத்தையும் பதினஞ்சையும் எடுத்துக்க கூடாது. மீதி இருக்க இந்த நான்கு எழுத்துக்களான கே எல் எம் என் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். பார்த்துட்டே வாங்க. முதல்ல ஒரு கே இருக்கு, அடுத்து ஒரு கே, அடுத்து எம், அடுத்து என், அடுத்து ஒரு என் இருக்கு, அடுத்து ஒரு என் இருக்கு, அடுத்து ஒரு எம், அடுத்து ஒரு என், மீண்டும் ஒரு எம் இருக்கு, இன்னொரு எம், அடுத்ததான் ஒரு எம், அடுத்ததான் என். அப்ப மொத்தம் பனிரெண்டு இடங்கள்ல இந்த எழுத்துக்கள் வந்திருக்கு. அப்ப ஆப்ஷன் சி பனிரெண்டு தான் சரியான விடை. பண்ணிக்கோங்க. கீழே சுருள் வடிவில் ஒரு எழுத்து தொடர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் எத்தனை இடங்களில் மூன்று அடுத்தடுத்த வெவ்வேறு எழுத்துக்கள் அகர வரிசையில் அமைந்துள்ளன என கண்டுபிடி. இங்க மூன்று வெவ்வேறு எழுத்துக்கள் அடுத்தடுத்து எங்கெல்லாம் அகர வரிசை, அதாவது ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல கரெக்டா இருக்குன்னு நம்ம பார்க்கணும். முதல்ல பாருங்க, ஜே பி டபிள்யூ, இது அகர வரிசையில இல்ல, அப்ப இதை நம்ம கணக்குல எடுத்துக்க முடியாது. அடுத்ததா பி டபிள்யூ எம், இதுவும் அகர வரிசையில இல்ல, அப்ப இதை நம்ம கணக்குல எடுத்துக்க முடியாது. அடுத்ததா டபிள்யூ எம் கே, இதுவும் அகர வரிசையில இல்ல, அப்ப இதை நம்ம கணக்குல எடுத்துக்க முடியாது. அடுத்ததா எம் கே என், இதுவும் அகர வரிசையில இல்ல, இதையும் நம்ம எடுத்துக்க கூடாது. அடுத்ததா கே என் எக்ஸ், இது மூணுமே அடுத்தடுத்து வந்திருக்கு, வேற வேற எழுத்துக்கள் அகர வரிசையில அமைஞ்சிருக்கு. அப்ப இதை நம்ம ஒரு எண்ணிக்கையில எடுத்துக்கலாம். அடுத்ததா பார்த்துட்டே வாங்க.
பி கே கியூ இதுவும் மூன்று வெவ்வேறு எழுத்துக்கள் அடுத்தடுத்து அகர வரிசையில அமைஞ்சிருக்கு. அப்ப இதை நம்ம ஒரு எண்ணிக்கையில எடுத்துக்கலாம். அடுத்ததா கே கியூ ஆர் இருக்கு. இதுவும் அகர வரிசையில அமைஞ்சிருக்கு. மீண்டும் நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா பி எம் இசட் இதுவும் அகர வரிசையில அமைஞ்சிருக்கு. மீண்டும் நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா அடுத்ததா ஏ என் ஒய் இதுவும் அகர வரிசையில அமைஞ்சிருக்கு. மீண்டும் நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா வேற எதுவும் இங்க நமக்கு இல்ல. அப்ப ஐந்து இடங்கள்ல இந்த மாதிரி வந்திருக்கு. அப்ப ஆப்ஷன் சி தான் சரியான விடை. பண்ணிக்கோங்க. கீழே சுருள் வடிவில் ஒரு எழுத்து தொடர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் எத்தனை இடங்களில் மூன்று அடுத்தடுத்த வெவ்வேறு எழுத்துக்கள் தலைகீழ் அகர வரிசையில் அமைந்துள்ளன என கண்டுபிடி. இங்க அம்புக்குறி போற திசையில தான் நம்ம எழுத்துக்களை பார்த்துட்டே வரணும். இங்க மூன்று வெவ்வேறு எழுத்துக்கள் அடுத்தடுத்து எங்கெல்லாம் தலைகீழ் அகர வரிசை, அதாவது ரிவர்ஸ் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல கரெக்டா இருக்குன்னு நம்ம பார்க்கணும். முதல்ல பாருங்க, எம் என் கே இது இன்வர்ஸ் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல இல்ல, இதை நம்ம எடுத்துக்க கூடாது. அடுத்ததா என் கே பி இது தலைகீழ் அகர வரிசை தான், அப்ப இதை நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். அடுத்ததா கே பி எக்ஸ் இது தலைகீழ் அகர வரிசையில இல்ல. அடுத்ததா பி எக்ஸ் வி இது தலைகீழ் அகர வரிசையில இல்ல. அடுத்ததா எக்ஸ் வி ஓ இது தலைகீழ் அகர வரிசையில இருக்கு. இப்ப இத ரெண்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி அடுத்து பாருங்க, வி ஓ ஆர் தலைகீழ் அகர வரிசையில இல்ல. அடுத்ததா ஓ ஆர் எஃப் இதுவும் தலைகீழ் அகர வரிசை கிடையாது. அடுத்ததா ஆர் எஃப் பி இது தலைகீழ் அகர வரிசையில இருக்கு, இதை நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா ஒய் யூ டி இது தலைகீழ் அகர வரிசையில இருக்கு, இதை நம்ம எடுத்துக்கலாம். மீண்டும் நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா எக்ஸ் ஓ எல் இருக்கு, எல்லுக்கு அப்புறம் ஐ தொடர்ந்து வந்திருக்கு. அப்ப நம்ம ஓ எல் ஐயவும் கணக்குல எடுத்துக்கலாம். அதே மாதிரி எல் I F இதையும் நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பி ஜே டி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, இதையும் நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். மீண்டும் நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா வேற எதுவும் இங்க நமக்கு இல்ல. அப்ப ஆப்ஷன் பி எட்டு தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
கீழே சுருள் வடிவில் கொடுக்கப்பட்டுள்ள எண் தொடரில் எத்தனை இடங்களில் அடுத்தடுத்துள்ள இரு எண்களின் கூடுதல் மூன்றாவது எண்ணாக அமைந்துள்ளது? இங்க அம்புக்குறி போற திசையில தான் நம்ம பார்த்துட்டே வரணும். இரு எண்களை கூட்டும் போது அதுக்கு அடுத்து வர்ற எண் அதோட கூடுதலா இருக்கா அப்படின்னு நம்ம இங்க செக் பண்ணணும். முதல்ல பாருங்க, ரெண்டு ஒண்ணு, அதை கூட்டினா மூணு, ரெண்டு தான் இருக்கு. அப்ப இதை நம்ம எடுத்துக்க முடியாது. அடுத்ததா ஒன்னு பிளஸ் ரெண்டு கூட்டினா மூணு, ஆனா அதுக்கு அடுத்து வரக்கூடிய எண் ஜீரோவா இருக்கு. அப்ப இதையும் நம்ம எடுத்துக்க முடியாது. அடுத்ததா ரெண்டு பிளஸ் ஜீரோ கூட்டினா ரெண்டு தான். அப்ப அதை நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே பார்த்துட்டு வாங்க. ஜீரோ பிளஸ் மூணு மூணு கிடைக்குது. அடுத்ததா ரெண்டு பிளஸ் ஒன்னு மூணு கிடைக்குது. இப்படி நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா ஜீரோ பிளஸ் ஒன்னு ஒன்னு கிடைக்குது. மொத்தம் நான்கு இடங்கள்ல இந்த மாதிரி இருக்கு. அப்ப ஆப்ஷன் சி நான்கு தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. கீழே சுருள் வடிவில் கொடுக்கப்பட்டுள்ள எண் தொடரில் எத்தனை இடங்களில் ஒரு எண்ணின் வர்க்கம் அவ்வெண்ணை தொடர்ந்து வந்துள்ளது? இங்க அம்புக்குறி போற திசையில தான் நம்ம எண்களை பார்த்துட்டே வரணும். நமக்கு கொடுத்திருக்க அமைப்பு எப்படி இருக்கணும்னா ஒரு எண் அதுக்கப்புறம் வரக்கூடிய எண் அதோட வர்க்கமா இருக்கணும். முதல்ல பாருங்க, மூணு கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய எண் ஒன்பது, அதாவது மூணோட வர்க்கம் வந்திருக்கு. அப்ப இதை நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாருங்க, மீண்டும் மூன்று அதோட வர்க்கம் அதை தொடர்ந்து அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி பார்த்துட்டே வந்தோம்னா ரெண்டு அதோட வர்க்கம் நாலு இருக்கு, நான்கு அதோட வர்க்கம் பதினாறு இருக்கு, மீண்டும் நான்கு அதோட வர்க்கம் பதினாறு. திரும்பவும் நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா நான்கு பதினாறு, மூன்று ஒன்பது, ரெண்டு நாலு, நான்கு பதினாறு, ரெண்டு நாலு, மீண்டும் ரெண்டு அதோட வர்க்கம் நாலு, நான்கு அதோட வர்க்கம் பதினாறு அமைஞ்சிருக்கு, மீண்டும் நான்கு அதோட வர்க்கம் பதினாறு. அப்ப மொத்தம் இங்க பதிமூணு இடங்கள்ல இந்த மாதிரி வந்திருக்கு. ஆப்ஷன் பி பதிமூன்று தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. கீழே சுருள் வடிவில் கொடுக்கப்பட்டுள்ள எண் தொடரில் எத்தனை இடங்களில் ஒரு எண்ணின் கணம் அவ்வெண்ணை தொடர்ந்து வந்துள்ளது? எண்களும் அதோட கணமும் நமக்கு தெளிவா தெரிஞ்சிருந்தா இந்த கணக்குக்கு ஈஸியா நம்ம விடையளிச்சிடலாம். அம்புக்குறி போற திசையிலேயே எண்களை பார்த்துட்டு வாங்க.
முதல்ல மூணு கொடுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து அதோட கணமான இருபத்தி ஏழு வந்திருக்கு. அப்ப இதை நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். அடுத்ததா நான்கு, அதை தொடர்ந்து அதோட கணமான அறுபத்தி நான்கு வந்திருக்கு. அப்ப இதையும் நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். அடுத்ததா இரண்டு, அதோட கணம் எட்டு. ஆனா இங்க நான்கோட கணமான அறுபத்தி நான்கு கொடுத்திருக்காங்க. அப்ப இதை நம்ம கணக்குல எடுத்துக்க கூடாது. இந்த மாதிரியே பார்த்துட்டு வாங்க. இங்க மொத்தம் ஒன்பது இடங்கள்ல ஒரு எண்ணும் அதோட கணமும் தொடர்ந்து வந்திருக்கு. அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.